புதகுழி வழக்கு ஏற்கனவே மழை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் இன்று மீண்டும் இரண்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது இந்த அகழ்வு பணியின் போது கிட்டத்தட்ட ஏழு மண்டை மனித மண்டை தொகுதிகள் அடையாளம் கண்டிருக்கப்பட்டிருந்தது ஆனால் இன்னும் அது முழுமையாக அகழ்ந்தெடுத்து வெளியால் எடுக்கப்படவில்லை மூன்று மனித ஓட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்பட்டால் அது புதைகுடி என்ற வரைவலக்கணத்துக்குள் அழிக்கப்பட இருக்கின்றன ஆகவே நாங்கள் யாழ்மா யாழ் நிதவானிடம் ஏ ஆனந்தராஜா அவர்களிடம் விண்ணப்ப ஒன்றை செய்ய இருக்கின்றோம் இதை மனித புதைகொடியாக தேர்வுபடுத்துமாறு விண்ணப்பம் செய்வதற்கான பேப்பர்ஸை பயன்படுத்தி இருக்கிறோம் அதே நேரம் இன்று இந்த புதைகுடியின் நடவடிக்கையானது பேராசிரியர் ராஜசுமோதாவின் குழுவினருடன் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவநகர்களுடன் வேறு வைத்தியர்களுடன் இணைந்து சோகோ போலீசார் வழங்கி இந்த அகல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சில மண்டோடுகள் சிதைவடைந்து காணப்படுகிற வழியாக இது வந்து இதன் கொலை செய்யப்பட்டு போடப்பட்டுக்கலாம் என்று சந்தேகம் தெரிவிக்கப்படுது அதற்கான இறுதி முடிவு நாங்கள் சொல்ல முடியாது மூலத்துவம் வாய்ந்தவர்களின் அறிக்கையின் அடிப்படையில் தான் கூறப்படும் இது இப்போது அரைவாசி மண்ணுக்குள் புதை நிலையில் காணப்படுகின்றன முழுமையாக வீட்டெடுத்து ஆய்வு செய்வதன் மூலம்தான் அதற்கான இறுதி விடயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும் நன்றி சொல்லுங்கள் இன்று இன்று மனித புதை மொழி சம்பந்தமாக நீதவான் நீதிமன்ற மன்றத்துடன் தொடர்பப்பட்டதான ஒரு விடிய பரப்பு மாகாணமே நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது இதில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் மற்றும் ஏஜ் டிபார்ட்மெண்ட் இரண்டும் அங்கே முறைப்பாட்டாளர்களுக்கு பல்களிற்கு வேண்டிய கடப்பாடு உடையவர்களாகவும் விண்ணப்பதத்தை பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக அதாவது காணாமல் போனோர் பற்றிய குடும்பங்களின் சார்பாக திரு சிரேஷ சட்டத்தரணி திரு ரண்ணவேல் மற்றும் விஸ் நரஞ்சன் பிரனிதா ஆகியோரின் நிலையில் தாக்கல் செய்திருந்தார்கள் அந்த வழக்கு முன்னெடுக்கப்பட்ட பூவு மாகாண நீதிமன்றத்திலே அங்கே காணாமல் போனோ கட்சி அலுவலகத்தின் சார்பாக அதனுடைய சதுசாக முதன்மைப்படுத்தி நாளும் மற்றது கிருஷ்ண பாரக் சட்டத்தரணியும் அங்கே எங்களுடைய நிலைமைகளினை அங்கே விளக்கியிருந்தோம் அதன் அடிப்படையில் கூடுதானவைக்கும் அந்த அந்த போதியளவு போதிய ஆதாரங்கள் அந்த பகுதியிலிருந்து முற்று முழு எடுக்கும் வரை மூடுவது உசிதம் அல்ல என்கின்ற கருத்தில் அதனை மேல் நீதிமன்றம் வெகுவாக அலசி ஆராய்ந்து அந்த வழியில் பிரிவினை அதன் அடிப்படையில் தற்காலிகமாக அந்த புதைகுலியை நல்லார் புதைகுலியை சதுரசா புதைகுழியினை மூடுவதிலிருந்து சம்மந்தப்பட்ட நிபுணத்துவம் வாய்ந்த அறிக்கைகளினை பெற்று அந்த கூரணத்துவப்படுத்தப்பட்ட அறிக்கைகளின் ஊடாக முடிவுகள் எடுக்கப்படும் வரைக்கும் அங்கே சான்று ஆதாரங்கள் நிறுவிகமாக இல்லை முடிவெடுக்கப்படும் வரைக்கும் அதனை தொடர்ச்சியாக திறந்த நிலையில் வைத்திருப்பதால் அல்லது மூடுவது என்பது சம்பந்தமாகதால் சம்பந்தப்பட்ட அரச தரப்பு அதிகாரிகளுடன் கலந்துரையாடி முடிவெடுப்பதற்காக இன்று உயர் நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது அதன் அடிப்படையில் மன்னாரில் மிதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்ற வியாழக்கிழமை வழக்கு திருமணம் கொடுத்தும் அந்த அந்த நேரத்தில் நிலவியமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக நாங்கள் இருக்கிறோம்